Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் பருகக்கூடிய எலுமிச்சை தேன் நீருடைய நன்மைகள் என்னங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காலையில் எழுந்தவுடன் ஒரு கப்பு வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறை பிழிஞ்சு விடுங்க. ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நன்றாக கலக்குங்க. இந்த பானத்தை தினமும் காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நாள் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். இரவில் சேரும் நச்சுக்களை உடல் வெளியேற்ற இந்த பானம் உதவும். சருமம் பளபளப்பாக மாறும். கொழுப்பை கரைக்கும் திறன் இதுகிட்ட இருக்குதுங்க. வைட்டமின் சி நிறைந்ததால் சளி, காய்ச்சல் எல்லாம் வரவே வராது. வயிற்றை சுத்தம் செய்து செரிமானத்தை மேம்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பணங்காசு சம்பாதிச்சாலும் உடல் நலத்தை காசு பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. அதனால உங்களுடைய உடல் நலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அடுத்த ஹெல்த் டிப்ஸில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.